இது காரணம் யாரு? இயேசு.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு எங்க உள்ளத்துல வந்து பிறந்தாரு. நாங்க இன்னைக்கு ஆசீர்வாதமா இருக்கணும்.
இருக்கும்.
அப்போ உங்க உள்ளத்துல இயேசு என்ன பண்ணணும்?
திறக்கணும்.
பிறக்கணும். இயேசு பிறந்தாருன்னா வெத்தலை பாக்கு போயிடும்.
ஆமென்.
இயேசு பிறந்தாருன்னா கெட்ட வார்த்தை போயிடும்.
போயிடும்.
இயேசு உன் உள்ளத்துல பிறந்துட்டாருன்னா வியாதி இல்லைன்னா ஆயிடும், போயிடும்.
போயிடும்.
அப்போ என் உள்ளத்துல இயேசு பிறந்தாரு, எனக்குள்ள வியாதி பலகீனங்கள் எல்லாவற்றையும் மாற்றி நல்ல ஆரோக்கியத்தோடு சுகத்தோடு ஆண்டு வச்சிருக்கிறார். அதுக்கு தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். உன்னை என்னைய மாற்றத்தான், உன் வாழ்க்கையில காணப்படுகிற பிரச்சனைகளை மாற்றத்தான், வியாதியை மாற்ற, எல்லா வித வெத்தலை பாக்கு மற்ற போதை வஸ்துக்களை மாற்றுவதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஒரு சாதாரண மனிதனாக வந்தார். அவ்வளவு பெரிய தெய்வம், மகா பெரிய தெய்வம், சர்வ வல்லமையுள்ள தெய்வம் எப்படி வந்தாரு? ஒரு சாதாரண, அவர் பிறக்க கூட இடம் இல்லை, ஒரு மாட்டுத் தொழுத்துல கொண்டு போய் வச்சாங்க. அங்கதான் இயேசுநாதர் பிறந்தார். அப்போ சர்வ வல்லமை உள்ள தெய்வம், வானத்தையும் பூமியும் படைத்த தெய்வம், எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தெய்வம் ஒரு சாதாரண மனிதனாக தோன்றினார். காரணம் என்னன்னா, அப்பதான் தெரியும் சாதாரண மக்களுடைய வேதனை, துன்பம், கஷ்டம் எல்லாம் அப்பதான் தெரியும். அதனால தான் அப்படிப்பட்ட தெய்வம் ஒரு சாதாரண மனிதனாக இந்த உலகத்துல தோன்றினார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அப்போ உங்களை ஆண்டவர் இன்னைக்கு உங்க உள்ளத்துல பிறக்கணும். இயேசுநாதன் உன் உள்ளத்துல பிறக்கணும். இயேசுநாதன் உன் வீட்டுல பிறக்கணும். இயேசுநாதன் உன் குடும்பத்துல பிறந்தாருன்னா குடும்பத்துல இருக்கிற கஷ்டம், பிரச்சனை, போராட்டம், வேதனை என்ன ஆயிடும்? மாறி போயிடும். அதுக்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார். அதுக்காக தான் இந்த கூட்டம். அல்லேலூயா. அதுக்கு தான் இந்த கூட்டம், அதுக்கு தான் இவ்வளவு பாடு, அவ்வளவு அதுக்கு தான் இவ்வளவு பிரச்சனை எல்லாம் அதுக்கு தான். எதுக்கு தான்? இயேசுநாதன் உள்ளத்துல பிறக்கணும். அதுக்கு தான் அந்த கூட்டம், பிரியாணி எல்லாம் செஞ்சு நம்ம என்ன பண்றோம்? அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு வந்திருக்க உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் மாற்றி, வெத்தலை பாக்கு போடுற பழக்கத்தெல்லாம் மாற்றி, ஆண்டவர் அற்புதங்களை செய்து எல்லா மூட்டு வலியும் விலகினும், சோர்வு வசதிகள், வீட்டில் காணப்படுகிற பிரச்சனைகள், எல்லா பில்லி சூனியம் மந்திரம் அப்படி போன்ற காரியங்களை எல்லாம் கர்த்தர் மாற்றி உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். அவருக்கு பல கஷ்டங்கள், பல பாடுகள் இருந்தாலும் எங்கள் ஊர் மக்கள், எங்கள் கிராமத்தில் உள்ள மக்கள்லாம் ஆசீர்வதிக்கப்படணும்.
ஆமென்.
அவங்க ஆசீர்வாதமாக இருக்கணும், அவங்க குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கணும், அவங்க இயேசுநாதர் பிறந்த நாள் நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லா ஆகாரங்களை செய்து உங்களுக்கு கொடுக்க அவங்க ஆயத்தப்படுத்திருக்காங்க. அதான் வந்திருக்கீங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்க வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா விதமான காரியத்தையும் மாற்றி, உங்க தொழில், நீங்க செய்கிற விவசாயங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி அற்புதமாய் உங்களை நடத்துவார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப இயேசு எதுக்கு வந்தாரு?
எனக்குள்ள பிறக்கத்தான் இயேசுநாதர் வந்தார். சொல்லுங்க,
எனக்குள்ள பிறக்கத்துக்கு தான் இயேசு வந்தார்.
எனக்குள்ள பிறக்கிறதான் இயேசுநாதர் வந்தார்.
ஆமென்.
எனக்குள்ள பிறந்து எனக்குள்ள இருக்கிற பாவங்களை மாற்றத்தான் இயேசுநாதர் வானத்தையும் பூமியும் படைத்த தெய்வம். அப்படிப்பட்ட தெய்வம் இந்த உலகத்துக்கு சாதாரண மனிதனாக வந்தார். எதுக்கு வந்தாரு? எனக்குள்ள பிறக்கத்தான் இயேசுநாதர் இந்த உலகத்துக்கு அந்த அந்த சிந்தை எப்போதும் நமக்குள்ள இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் உண்டாகும். நான் வரத்துக்கு எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ போராட்டம், வர முடியல. பல சூழ்நிலை மத்தியில நாங்கள் வந்து சேர்ந்தோம். அது எங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்தது. நிச்சயம் கட்டாயம் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.